படிச்சா இப்படி ஒரு பள்ளியில படிக்கணும்னு ஏழை மக்களோட கனவை நனவாக்கியிருக்கு திருச்சி புதூர்ல கட்டப்பட்டிருக்கிற அரசு பள்ளி. பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடியே மாணவர்களும் பெற்றோர்களும் கண்காட்சி மாதிரி வந்து பார்த்துட்டு போறாங்க இந்த அரசு பள்ளியை. சுத்தி பார்த்துட்டு போற அளவுக்கு என்ன இருக்கு இந்த அரசு பள்ளியிலன்னு கேக்குறீங்களா? என்ன இல்லைன்னு தான் யோசிக்கணும். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி உயர்நிலை பள்ளி எடமலைப்பட்டி புதூர்ல மாநகராட்சி தொடக்க பள்ளியோட இணைந்து செயல்பட்டு வந்த நிலையில மாணவர்களோட எண்ணிக்கை காரணமாக ஏற்பட்ட இடப்பற்றாக்குறையால கூடுதல் வகுப்பறைகள் தேவைன்னு புதிய மாநகராட்சி உயர்நிலை பள்ளி கட்ட திட்டமிடப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று ஏக்கர் பரப்பளவுல தரைத்தளம் முதல் தளம்னு சுமார் பதினெட்டு புள்ளி நான்கு ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டுல முப்பத்தி ரெண்டு வகுப்பறைகள், ரெண்டு நிர்வாக அறைகள், நான்கு ஆசிரியர் அறைகள், நான்கு ஆய்வகம், நான்கு கழிப்பறைகள், விழா மேடை, மேம்படுத்தப்பட்ட கழிப்பறை வசதி, கை கழுவு இடம்னு அனைத்துமே ஹைடெக் மாடல்ல செய்யப்பட்டு தனியார் பள்ளிகள்லாம் தோற்று போற அளவுக்கு பிரம்மாண்டமா பார்க்கறதுக்கே ஒரு பல்கலைக்கழக மாதிரி கட்டப்பட்டிருக்கு. இந்த பள்ளியில இந்த வருஷம் ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் சுமார் ஆயிரம் மாணவர்கள் கல்வி பயில போறாங்க. அடுத்த வருஷத்துல இருந்து பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தொடங்க போறதா சொல்லியிருக்காங்க. தங்களோட பிள்ளைகள் படிக்க போற இந்த பிரம்மாண்டமான பள்ளிக்கூடத்தை பெற்றோர்கள் ஆர்வத்தோட தினமும் வந்து பார்த்துட்டு போறாங்களாம். படிச்சா இப்படி ஒரு பள்ளியில தான் படிக்கணும்னு மாணவர்களும் தங்களோட ஆசைகளை தெரிவிச்சிட்டு வராங்க. அரசு பள்ளிங்கிறது வறுமையோட அடையாளம் இல்ல, பெருமையோட அடையாளம்னு சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு அரசு ஏழை மக்களுக்காக இப்படி ஒரு அரசு பள்ளியை கட்டி கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கு.